ராமராமா. வெள்ளிக்கிழமை பதிமூணாம் தேதி பிப்ரவரி விஸ்வாவசு வருஷம் மாசி மாசம் ஒன்னாம் தேதி ஏகாதசி திதி பகல் ரெண்டு மணி முப்பத்தி நாலு நிமிடம் வரை, பின்பு துவாதசி திதி. மூல நட்சத்திரம் வஜ்ரயோகா பாலவ கரணம். சர்வ ஏகாதசி இன்னைக்கு மாசப்பிறப்பு விஷ்ணுபதி மகா புண்ணிய காலம். ராகு காலம் காலை பத்தரை மணி முதல் பன்னெண்டு மணி வரை. யமகண்டம் மதியம் மூணு மணி முதல் நாலரை மணி வரை.
கருவறையில் திரை போட்ட பிறகு சுவாமியை வணங்குவதோ பிரதட்சணம் செய்வதோ சரியான முறையா?
ஒரு கோவிலுக்கு நாம் போறோம்னா கோவில்ல சுவாமி அபிஷேகம் நடந்துட்டுருக்கு அல்லது திரை போடப்பட்டிருக்கு, அபிஷேகம் முடிஞ்சுடுத்து திரை போட்டிருக்கா, அலங்காரம் பண்ணிட்டு இருக்கா, அல்லது அர்ச்சனை முடிஞ்சுடுத்து நிவேதனம் நடக்கிறது, அதற்காக திரை போடப்பட்டிருக்கு. இந்த சமயத்துல நாம் எதை பண்ணக்கூடாது அப்படின்னா, முதல் செயல் அந்த திரையை விலக்கி, அதாவது நீக்கி அதனுடைய ஒரு துவாரம் வழியாக கிடுக்கில் பார்க்கறதுன்னு சொல்லுவா இல்லையா, இப்படி கிடுக்கில் சுவாமியை பார்க்கறது. சில பேர்லாம் அப்படி பண்ணுவா. திரை போட்டிருந்தா நைஸா அந்த திரையை விலக்கி ஓட்ட வழியா சுவாமியை பார்க்கறது, அது மிகவும் தவறு. திரஸ்கரிணி அப்படின்னு பேரு திரைக்கு. அதை அதனுடைய ரந்திரம் வழியா ஓட்ட வழியாக பார்க்கறதுங்கிறது மிகவும் தவறு. அப்படி பண்ணவே கூடாது. மற்றும் திரையிடப்பட்டிருக்கும் பொழுது சுவாமியை பிரதட்சணம் பண்ணக்கூடாது, பிரதட்சணம் பண்ணக்கூடாது, நமஸ்காரமும் பண்ணக்கூடாது. உட்காண்டு தியானம் பண்ணணும், இல்லது நின்று கொண்டு சுவாமியை நினைத்து கொண்டு இருக்க வேண்டுமே தவிர ஸ்தோத்திரங்கள் சொல்லலாம், பகவன் நாமாக்கள் சொல்லலாம், பாட்டு பாடலாம், பஜனை பாடல்கள் பாடலாம். ஆனா திரை போட்டிருக்கிறச்ச நமஸ்காரமும் பண்ணக்கூடாது, பிரதட்சணமும் பண்ணக்கூடாது, திரையை நீக்கி பார்க்கவும் கூடாது அப்படின்னு சாஸ்திரங்கள் சொல்றாங்க. ராமராம்.